அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து யோகா ஃபார் ஸ்லீப் டிசார்டருக்கான ப்ராப்பர் relaxation பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து டிஆர்டி, டீப் relaxation டெக்னிக். அதை எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
டிஆர்டி பற்றி பார்க்க போகிறோம். டிஆர்டினா என்னது? Deep relaxation technique. Deep relaxation means biofeedback method. It is a part by part relaxation. அதை எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம். லை டவுன் ஆன் சவாசனா. அதில் சவாசனால படுத்துக்கணும். சவாசனாவில் படுத்துக்கொண்டு ரெண்டு கைகளையும் உடலை விட்டு அகற்றி உள்ளங்கை மேல் நோக்கி இருக்குமாறு வைத்துக்கொண்டு உடலை தளர்வு நிலையில் வைக்கவும். இந்த தளர்வு நிலையில் இருந்து மெல்ல கவனத்தை மூச்சின் மீது வைத்து மூச்சை உள்ளிழுக்கும் போது வயிற்றுப்புற தசைகள் வந்து மேல் நோக்கி வருமாறும், மூச்சை வெளிவிடும் போது வயிற்றுப்புற தசைகள் வந்து உள்நோக்கி செல்வதையும் நன்கு கூர்ந்து கவனிக்க வேண்டும். பின்பு உடலினுடைய அனைத்து பாகங்களையும் தளர்வு நிலையில் வைத்து கொண்டு மெல்ல கவனத்தை காலு க கட்டை விரலை நோக்கி கவனித்து கட்டை விரல் பகுதி, உள்ளங்கால் பகுதி, கணுக்கால் பகுதி, முட்டி பகுதி, முழங்கால் பகுதி, இடுப்பு பகுதி ஆகியவற்றின் மீது கவனத்தை செலுத்தி அவை தளர்வு நிலையும் ஓய்வு நிலையும் அடைந்ததாக மனதுக்குள் சங்கல்பம் ஏற்படுத்தி தளர்வு நிலையை அடையவும். இவ்வாறு வயிற்று பகுதி, மார்பு பகுதி, கை உறுப்புகள், கழுத்து பகுதி, பின்புற பகுதி, தலைப்பகுதி, கண், மூக்கு, காது, கன்னம் போன்ற அனைத்து பகுதிகளையும் கவனித்து அவை தளர்வு நிலையும் ஓய்வு நிலையும் அடைவதை நன்கு உணர்ந்து உள் மனதுக்குள் சங்கல்பம் ஏற்படுத்த வேண்டும். மினிமம் இருபது நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு இப்பயிற்சியை செய்ய வேண்டும். இவ்வாறு இப்பயிற்சியை செய்வதன் மூலமாக உடல் உறுப்புகள் புத்துணர்வு பெறுவதோடு ஆழ் மனமும் புத்துணர்வு பெறும். மன எழுச்சியின் மூலமாகவும் மன அழுத்தத்தின் மூலமாகவும் ஏற்படக்கூடிய மன சோர்வு நோய்களுக்கு இப்பயிற்சி முறை சிறந்த ஒரு தீர்வாக அமைகிறது.
இப்போ வந்து யோகா ஃபார் ஸ்லீப் டிசார்டருக்கான ப்ராப்பர் relaxation வந்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து positive thoughts and proper meditation.
Next நம்ம மெடிடேஷனை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
நம்ம வந்து இப்போ மெடிடேஷன் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து சிட் கம்ஃபர்டபுள் போஸ்டர். ஒரு போஸ்டரில் வந்து கரெக்டாக நம்ம உட்காந்துருக்கணும். நான் வந்து பத்மாசனத்தில் உட்கார போகிறேன். கைகளை வந்து சின்முத்திரையில் வச்சுக்கோங்க. இந்த பெருவிரலும் ஆள்காட்டி.
விரலை இணைத்து மற்ற மூன்று விரல்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இதுக்கு பேர் தான் சின் முத்திரை. தொடை பகுதியில் வச்சுக்கணும். Spine straight. Breathe intake, deep breathe in. Observe your breath for twenty minutes. நான் வந்து ஒரு மினிட் தான் இருந்தேன். நீங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த போஸ்டரில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ப்ரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கணும்.
இது போன்ற பயிற்சிகளை நீங்கள் நாள்தோறும் செய்து வரும் பொழுது தூக்கமின்மை பிரச்சனைக்கு குட் பை சொல்லிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.